ஆண்டவரே எனது ஒளி, ஆண்டவரே எனது வழி, என் மீட்பர் என் அருகில் இருந்திடும் போது யாருக்கு நான் இங்கு அஞ்ச வேண்டும்? தாயாக தன்மடியில் வளர்த்திடும் போது யாருக்கு நான் இனி நடுங்க வேண்டும், நடுங்க வேண்டும்? ஆண்டவரே எனது ஒளி, ஆண்டவரே எனது வழி.
இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார், நீதியை வெற்றி பெறச் செய்வார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அரசர்கள் அரியணை ஏறும் போது அவர்கள் மக்கள் சார்பாக இருந்து அவர்களை காக்க வேண்டும் என்பதை குறிக்கும் வகையில் இப்பகுதி வாசிக்கப்பட்டு வந்தது. இதன் விளக்கம் என்னவெனில், கூக்குரலிட மாட்டார், போர் தொடுக்க மாட்டார் என்பதாகும். குரலை உயர்த்த மாட்டார் என்பது மக்களை அடக்கி ஒடுக்க மாட்டார் என்பதாகும். குரலை தெருவில் எழுப்ப மாட்டார் என்பது வரிச்சுமை கொடுக்க மாட்டார், நெறிந்த நாணலை முறியார் என்பது குற்றங்களை பெரிதுபடுத்த மாட்டார் என்று விளக்கப்படுத்தப்பட்டது. இது நேரடியாக அரசரை குறித்தாலும் இக்கூற்று கிறிஸ்துவில் நிறைவேறுவதாக காட்டுகிறது. இயேசு தமது பணிவாழ்வில் யாரோடும் வன்முறையை தொடுத்ததில்லை, மக்களை அடக்கி ஒடுக்கவில்லை, வரிச்சுமை கொடுக்கவில்லை, குற்றங்களை பெரிதுபடுத்தாமல் அனைவரையும் மன்னித்தார். இதனால் தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை பின்தொடர்ந்தனர். எல்லா மக்களினங்களும் இவர் பேரில் நம்பிக்கை கொள்வர் என்ற இறைவாக்கு இங்கு நிறைவேறுவதை காண முடிகிறது. சமூகத்தில் யாரெல்லாம் ஏழை எளிய மக்களுக்காக தங்கள் குரலை உயர்த்துகிறார்களோ அவர்களுக்காக மக்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கின்றனர். ஆனால் இன்று இருக்கின்ற தலைவர்களும் வழிகாட்டிகளும் மக்களுக்காக குரல் கொடுப்பதாக, மக்களை காப்பாற்றுவதாக சொல்லி அரியணைக்கு வந்த பிறகு பல்வேறு வன்முறைகளாலும் வரிச்சுமைகளாலும் அடக்குமுறைகளாலும் மக்களின் இரத்தத்தை உறிஞ்சுகின்றனர், உயிரை பறிக்கின்றனர் என்பது அன்றாட உண்மையாகிவிட்டது. கருப்பின மக்களின் விடுதலைக்காக தம்மையே கொடுத்த நெல்சன் மண்டேலா, ஏழை எளியவர் வாழ்வு பெற தம்மை கொடுத்த பேராயர் ரொமேரோ, அனாதைகள், தொழுநோயாளர்கள், விதவைகள் வாழ்வு பெற தம்மையே கொடுத்த அன்னை தெரேசா, இவைகளைப் போன்று நாமும் மக்களுக்காக உழைக்கும் போது, குரல் கொடுக்கும் போது மக்கள் மனதில் நீங்கா இடம் பெறுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
போர்க்கொடிகள் பூமி எங்கும் பறந்த போதிலும் தீபமாக நம்பிக்கை எரிகின்றது. போர்க்களத்தில் பகைவர் என்னை தாக்கும் போதும் ஆண்டவரின் கரம் என்னை காக்கின்றது. ஆண்டவரே என் இல்லம் என்றும் வாழுவார். சுவையமுதாய் என் இதயம் தினமும் நாடுவார். ஆண்டவரே எனது ஒளி, ஆண்டவரே எனது வழி.